ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். உங்கள் MS Meenakchi Ragini. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் மாலை வணக்கம். டீ சாப்பிட்டீங்களா? நான் இனி தான் டீ சாப்பிட்ணும். அப்புறம் வாழ்க்கையில் சிரிக்கிறவங்க சந்தோஷமாக இருந்ததும் இல்லை, அழுகுறவங்க கஷ்டத்தில் இருந்ததும் இல்லை. எப்போவுமே சிரிக்கிறவங்கள பார்த்து உனக்கு என்ன கவலைன்னு மட்டும் கேட்டுறாதீங்க யாரும். ஏன்னா அவங்க எவ்வளோ பிரச்சனை, அவ்வளோ பிரச்சனையும் மறந்து சிரிக்கிறாங்க. உள்ள மனசுக்குள்ள உள்ள கஷ்டத்தை வச்சுட்டு வெளியில் சிரிக்கிறதே ஒரு பெரிய ஒரு வலி. அந்த வலியை மறைச்சி அவங்க சிரிக்கிறாங்கன்னா அவங்கள கேவலமாக பேசாதீங்க. எவ்வளோ கஷ்டம் இருக்குது, இவங்களாம் பாரு எப்படி சிரிக்குது, கொஞ்ச நாள் தெரியுதா இதுக்கு அப்படின்னு சொல்லி பேசாதீங்க. அந்த வலியை மறைச்சி தான் அவங்க சிரிக்கிறாங்க. வலியை மறைக்கணுங்கிறதுக்காக தான் சிரிக்கிறாங்க. நீங்கள் பேசி இன்னும் மேலும் அந்த வலியை தூண்டாதீங்க தூண்டாதீங்க. எல்லாருக்குமே வந்து அது வந்து ஒரு சிரிக்கிறவங்கள பார்த்து நம்ம கேள்விப்படுறதெல்லாம் வந்து அது வந்து ஒரு சொல்ல தெரில, எப்படின்னு சொல்ல தெரில. கிண்டல் பண்ணாதீங்க, யாரையும் பார்த்து கிண்டல் பண்ணாதீங்க. இன்றைக்கி அவங்களுக்கு, நாளைக்கு நமக்கு. நான் இப்போ வந்து சென்னையில் இருக்கேன். சென்னையிலேருந்து உங்களுக்காக இந்த பூந்தோட்டத்தை, தென்னை மரம் இது எல்லாத்தையும் உங்களுக்காக எடுக்கிறேன், உங்களுக்காக எடுத்து அனுப்புகிறேன். வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த முயற்சியுமே இல்லாமல் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம கை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. வாழ்க்கையில் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சி ஆசைப்படுறவங்களுக்கு கை கொடுங்க. நான் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்றேன். சொல்ல தெரில. என்னோடய சேனலுக்கு வர்றேன்னு சொல்லி கேட்குறாங்க. உங்கள் சேனலுக்கு நான் வரட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. சரி வாங்கன்னு சொல்லி நானும் சேனல்கிட்ட சொல்லிடுறேன், சேனலில் சொல்லிடுறேன் அதை. ஆனால் மக்கியா நாள் பார்த்தீங்கன்னா காசு கேட்குறாங்க. காசு கொடுப்பீங்களா, அன்றைக்கி ஆயிரரூவா கொடுப்பீங்களா? கொடுத்து ஒருத்தரை ஆயிரரூவா கொடுத்து என்னோடய சேனலை நடிக்க வைக்கிற அளவுக்கு எனக்கு திறமை இருந்துச்சுன்னா நான் அந்த சேனலே ஆரம்பிச்சிருக்க மாட்டேன். எனக்குன்னு சேனல்லேருந்து ஏதாவது ஒரு உதவி கிடச்சா கண்டிப்பாக நான் எல்லாருக்கும் உதவி செய்வேன், கண்டிப்பாக உதவி செய்வேன். முடியாதவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இதில் நான் ஒரு வாய்ப்பு கொடுத்து அவங்களுக்கும் என்ன அவங்களுக்கும் இந்த சேனல் மூலமாக ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன். எனக்கு என்ன பேசணும்னு தெரியலை. என்னையை பொறுத்த வரைக்கும் என் மனசில் பட்டது எல்லாமே நான் ஜெயிக்கணும், கஷ்டப்படுற பெண்களுக்கு நிறையா உதவி செய்யணும், இதுதான். இப்போது நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் நான் அதை வெளிப்படுத்தலை. யாருக்கு செய்கிறேன் என்ன செய்கிறேன்னு நான் வெளிப்படுத்தலை. வெளிப்படுத்தினேன் இப்போ வந்து நான் அதை சொன்னேன், அதை நான் யூ நான் யூடியூப்பில் போட்டேன், வீடியோவை போட்டேன் அப்படின்னா என்னோடய வீடியோ வீடியோவுக்காக நான் போட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். அதனால் வந்து நான் வந்து எதையுமே அதை நான் வெளிப்படுத்தலை. வெளிப்படுத்தாமல் நான் உதவி ஒரு சில உதவிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இன்னும் வந்து நான் வெளிப்படையாக செய்யணும் அப்படின்னா நான் ஜெயிக்கணும். ஜெயிச்சதுக்கப்புறம் தான் நான் வெளிப்படையாக செய்ய முடியும், வெளிப்படையாக வீடியோவில் காட்ட முடியும். ஓகே பாய். உங்கள் MS Meenakchi Ragini. அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்று நாள் போல் நாளையும் இன்று இரவும் நல்ல இரவாக விடிய நல்ல பொழுதாக அமைய இறைவனை வேண்டுவோம். Okay bye.